சிவநந்தன் ஹாய். சிவா துபாயா? வாங்க வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிவா? நல்லா இருக்கும், சாப்பிட்டோம். Okay okay. Hi வாங்க. திருமலை, திருமலை பூபதி வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். சஞ்சய் ஹாய், எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம், வாங்க வாங்க. புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தவீத் ஹாய் வாங்க. தேவேந்திரன் ஹாய் ஹாய், மாலை வணக்கம். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. ராமர் ஹாய் ஹாய் வாங்க, மாலை வணக்கம். எல்லாருக்கும் மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்ப்பா. Good evening ma'am. Good evening. வாங்க வாங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் கடலூர்ப்பா. ஜவஹர் வாங்க. அம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா அம்மா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீடியோவில் உங்கள் மெசேஜெல்லாம் பார்த்தேன். Super nice. புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் கொடுத்து விட்டேன். அப்படிங்களா? ஓகே, thank you Devendran, ரொம்ப நன்றி. ஆனந்த் ஹாய், வாங்க. மாலை வணக்கம். ஹாய் ஹாய், வாங்க. வணக்கம், மாலை வணக்கம். அக்கா, எனக்கு அடுத்த மாதம் திருமணம் ஆக போகுது. தம்பிக்கு ஏதாவது அட்வைஸ்? அட்வைஸா? திருமணம்னா நல்லா பொறுப்பாக இருங்க, ஃபேமிலி நல்லா பார்த்துக்கங்க. அப்புறம் இதுக்கப்புறம் பொறுப்புகள் நிறையா வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். நிஜமாக தான் சொல்கிறீங்களா? விளையாட்டுக்கு சொல்கிறியாப்பா? சரி ஓகே, இது எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். பொறுப்பாக இருங்க.